ஃபாராவே காணா. ஃபாராவா அதுவே பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுது. யாருமே எந்த உதவியும் செய்யறது இல்ல. அதை போய் குறை சொல்றாங்களா, அதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. அந்த புள்ள பிறந்த வீட்டுல கஷ்டப்பட்டாலும் நிம்மதியா வாழ்ந்துச்சு. குறை சொல்றவனா அந்த புள்ளைய சொல்லி என்ன செய்ய, கட்டி கொடுத்த வீட்டுல போய் கேட்கணும். பொண்ணை கல்யாணம் பண்ணா மட்டும் போதுமா? அதுக்கும் அந்த பிள்ளைகளுக்குன்னா தேவையான வசதிகள்னா செஞ்சு கொடுக்கணுமா இல்லையா? ஒண்ணும் இல்ல. யார் சிரமப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறார்களோ அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு உதவி செய்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வுடைய மகத்தான உதவியை மறந்து நம்ம காசை இழக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா எந்த பொருளையும் இழக்காம பெரிய உதவி நம்ம செய்யலாம். அது எப்படிக்கா? ஒருவர் கஷ்டத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள குறை சொல்லி வேதனைப்படுத்தாம நம்ம நாவை அடக்கி கொண்டாலே அவர்களுக்கு நம்ம செய்யற பெரிய உதவி தானே. ஆமா, அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொருவரும் நன்மையின் பக்கம் முந்திக் கொள்ளுங்கள் என்று. நாவினால் தீமையின் பக்கம் போகாம இருந்தாலே அதுவே நமக்கு பெரிய நன்மையாகுமே.